எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள தகவல் தெரியப்படுத்துறதுக்காக தான் நான் கிளம்பிட்டு இருக்கேங்க. ஆமாங்க, டாக்டர் மோகன்ராஜ் கிளினிக் தான் நான் இப்போ போக போகிறேன். இதுக்கு முன்னாடி வந்து தலைக்கு தேய்க்கிற oil, Vahini hair oil video வந்து டாக்டர் ஹாஸ்பிட்டலில் வச்சு அவங்க எப்படி ரெடி பண்ணுறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுத்துருந்தேன். அதுக்கு நீங்கள் எல்லாருமே நல்ல வரவேற்பு கொடுத்துருந்தீங்க, அதுக்கு thanks சொல்லிக்கிறேங்க. இந்த வீடியோ வந்து ஒரு ப்ரொமோஷன் வீடியோ கிடையாதுங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு பரஸ்பர புரிதலோட தான் பண்ணிட்டு இருக்கேன். டாக்டர் என்ன பண்ணாலுமே ரொம்ப யோசிச்சு அது மக்களுக்கு பயனளிக்கும் விதத்தில் தான் செய்வாங்க. அந்த விதத்தில் இன்னைக்கு வந்து நம்மளை கூப்பிட்டுருக்காங்க. இன்னைக்கு என்ன செய்கிறாங்க பார்க்கலாம். இப்போ அவங்க கிளினிக் போகலாங்க. நம்ம
அம்மா வாங்கம்மா, வாங்க வாங்க, உட்காருங்க.
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, சாரி.
பரவாயில்ல, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
சரி, ஆரம்பிச்சிடலாங்களா?
ஆரம்பிச்சிடலாங்க.
சரி.
மாமி எண்ணெய் காய்ச்சிட்டு இருக்கிறாங்க.
சரி,
நான் அதுங்காட்டி ஒரு வேற ஒரு வேலை இருந்துச்சு,
முடிச்சுட்டு போய்க்கலாம். சரி, சரி.
வாங்க பாத்திரம்.
இல்லை, வரும்போதே வாசம் வருதுங்க.
வாசனை இது நல்லெண்ணெயில் செய்கிறதுங்கம்மா.
சரிங்க.
வாசனை நல்லா கம கமன்னு இருக்கும்.
இன்னைக்கு வந்து நீங்கள் என்ன எண்ணெய் காய்ச்சுறீங்க அப்படிங்கிறத பற்றியும் அந்த எண்ணெயோட பயன் பற்றியும் இப்போ ஃபஸ்ட்டு சொல்லிடலாங்களா?
சொல்லிடலாங்க.
சரி.
இந்த எண்ணெய்க்கு வந்து கரூரார் சஞ்சீவி தைலம் நான் பேர் வச்சிருக்கிறேங்கம்மா.
சரிங்க.
ஆக்சுவலாக இது வந்து அகஸ்தியரோட ஃபார்முலா, அதாவது வர்ம நூலில் இருக்கக்கூடிய ஒரு தைல முறை இது.
சரி. சரிங்க.
இதை வந்து சர்வாங்க தைலம்னு சொல்லுவாங்க.
ம்.
அதாவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சர்வ அங்கங்கள்லையும், அதாவது உடம்புல இருக்கிற எல்லா பாகத்துலேயும் போய் வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தைலம் இது.
தைலம்.
இது கிட்டத்தட்ட ஒரு 18 வகையான மூலிகைகள் போட்டு காய்ச்சறோம்.
சரிங்க.
என்னோட வர்ம ஆசான் தான் இந்த ஃபார்முலாவை கொடுத்தாரு.
சரிங்க.
இது வந்து ஒரு அற்புதமான தைலம்.
நானும் சொல்லுவேங்க அற்புதமான தைலம்னு. இதெல்லாம் நாங்கள் வந்து பல வருஷமாக நாங்கள் தொடர்ந்து உபயோகிச்சுட்டு வரோம். நானே, எங்கள் வீட்டுக்காரரு, எங்கள் அக்கா, எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே வந்து கால் வலி, இடுப்பு வலி எல்லாத்துக்குமே சாதாரண ஒரு புண் வெட்டுக்காயம் வந்தால் கூட இந்த எண்ணெய் கொஞ்சம் தடவுனா சரியாயிருதுங்க.
தைலம். ஆமாம்,
அந்த மாதிரி உபயோகிச்சுட்டு வரேன். அதனால் இன்னைக்கு வந்து இந்த எண்ணெயை பற்றி உங்களுக்கெல்லாம் தெரியப்படுத்தலாமே அப்படிங்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். இப்போ இந்த எண்ணெயை நீங்கள் வந்து எத்தனை வருஷமாக தயார் பண்ணுறீங்க?
இது கிட்டத்தட்ட 20 வருஷமாக தயார் பண்ணிட்டு இருக்கிறேங்கம்மா.
20 வருஷமா. நல்ல வரவேற்பு இருக்கு இல்லைங்களா?
இப்போ ஒரு பேஷண்ட் வாங்கிட்டு போகிறாங்கன்னா அவங்க அவங்க பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கு சொந்தக்காரவங்களுக்கெல்லாம் கொடுத்தாங்கன்னா அவங்க வந்து கன்சல்டேஷனுக்கே வரதில்லை.
எல்லாருக்கும் சொல்லி. ஆமாங்க.
வந்தோடனே வலி என்ன கொடுன்னு வாங்கிட்டு போயிடுவாங்க.
ஆயில் மட்டும் வாங்கிட்டு போயிடுறாங்க.
ஒரு வகையில் என் வேலையும் குறைக்கிறது, அதே நேரத்தில் என்னை காப்பாற்றுற எண்ணெய் இல்லை.
சரிங்க.
அதாவது 18 வகையான மூலிகைகள் இதில் சேருதுங்கம்மா.
சரிங்க.
அதை லிஸ்ட்டு சொன்னோம்னா ரொம்ப பெருசாக போகும். ஆனால் எல்லாமே நேச்சுரல் தான், 100% நேச்சுரல்.
சரி.
ஈவன் அந்த சுறுசுறுப்புக்காக இந்த கற்பூரமெல்லாம் சேர்த்துவாங்க, அது கூட நான் சேர்த்துறதில்லை. நிறைய ஆயில் பார்த்தீங்கன்னா கற்பூரம், ஓம உப்பு, புதினா உப்பு, இது மூணையும் சேர்த்துவாங்க. பட் இந்த தைலத்தில் அந்த மாதிரிக்கே சேர்த்துறது கிடையாது. அது எதுக்காக சேர்த்துறாங்கன்னா, எண்ணெய் தடவுன உடனே அப்படியே சுறுசுறுசுறுன்னு இருக்குல்ல, சில்லுன்னு இருக்கும்.
இப்போ ஈவன் அந்த மாதிரிக்க விஷயங்களை கூட இதில் சேர்த்துல. அதாவது மெயினாக பார்த்தீங்கன்னா கழுத்து வலி, இடுப்பு வலி, இந்த கழுத்தில் ஏற்படக்கூடிய ஜவ்வு வீக்கம்.
ம். சரி.
அந்த ஜவ்வு வீக்கத்தை என்ன ஆகும்னா கை காலுக்கு வரக்கூடிய நரம்புகளை கம்ப்ரஸ் பண்ணும். அதாவது கழுத்தில் அந்த நரம்பு பிடிப்பு வந்துன்னா அதை பிரேக்கியல் நியூராலஜியான்னு சொல்லுவாங்க.
சரி.
இடுப்பில் வந்துச்சுன்னா கால் ஃபுல்லாக வலிக்கும், அதை வந்து சயாட்டிக்கான்னு சொல்லுவாங்க.
சரி.
கழுத்து இடுப்பு சார்ந்த நரம்பு வலிகளையும் இந்த கருவூரார் சஞ்சீவி தைலம் நல்லா குறைக்குமா.
சரி.
பல காரணங்களால் ஏற்படக்கூடிய மூட்டு வீக்கம், இந்த rheumatoid arthritis, osteo arthritis, gout arthritis, இந்த மாதிரிக்கு பல வகையான ஆர்த்ரைட்டிஸ்னால ஏற்படக்கூடிய மூட்டு வலி, மூட்டு வீக்கம், மூட்டு பிடிப்பு, அதை எல்லாத்தையும் இந்த கருவூரார் சஞ்சீவி தைலம் நல்லா குறைக்கும்.
சரி.
இன்னொரு விஷயம், சர்க்கரை நோயாளிகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தோள்பட்டை மூட்டு வலி இருக்கும்.
சரி.
சமயத்தில் மூட்டு பிடிப்பு இருக்கும், கையை அசைக்க முடியாது, அந்த மாதிரிக்கெல்லாம் வலி இருக்கும்.
ம்.
அதையும் இந்த கருவூரார் சஞ்சீவி தைலம் நல்லா குறைக்கும்.
சரி.
இன்னும் சர்க்கரை நோயாளிகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பாதத்தில் எரிச்சல் வரும், அந்த எரிச்சலையும் இந்த கருவூரார் சஞ்சீவி தைலம் குறைக்கும்.
சரி.
அப்புறம் இந்த மூட்டு பிடிப்புனால தசை இறுக்கம், தசை வலி, சவ்வு பிடிப்பு, இதெல்லாமே வரும்.
ம்.
இது எல்லாத்தையுமே இந்த கருவூரார் சஞ்சீவி தைலம் குறைக்குங்க.
ம்.
இன்னும் இந்த காலில் பார்த்தீங்கன்னா ரத்த குழாய் அடைப்புனால இல்லை ரத்த குழாய் பாதிப்புகள்னால வேரிகோஸ் வெயின், டிவிடி, இந்த மாதிரிக்கு ரத்தனால சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்னால ஏற்படக்கூடிய வலிகளையும் இது குறைக்கும்.
வேரிகோஸ் வெயின். ஆமாம். ம்.
கர்ப்பமாக இருக்கிற பெண்களுக்கு இடுப்பு வலி, கால் குடைச்சல் இந்த மாதிரி இருக்கும், கால் வீக்கம் இருக்கும், அதையும் இந்த சஞ்சீவி தைலம் குறைக்கும்.
ம். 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 சரிங்க.
அப்புறம் பீரியட் டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் இடுப்பு வலி, அடி வயிற்று வலி எல்லாம் இருக்கும், அதையும் குறைக்கும்.
சரி.
முக்கியமாக புற்றுநோயாளிகளுக்கு வந்து வலி இருக்கும். இப்போ நுரையீரல் புற்றுநோய், இப்போ எலும்பில் வரக்கூடிய புற்றுநோய், இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்தந்த பகுதியில் வலி இருக்கும்.
ம்.
அந்த வலியையும் இந்த கருவூரார் சஞ்சீவி தைலம் நல்லாவே குறைக்குங்க.
குறைக்கும். ம்.
எலும்பு முறிவு குணமான பின்னாடி ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த தைலம் நல்லா இருக்கும். அப்புறம் சுளுக்கு, இரத்தக்கட்டு, இதையும் இந்த தைலம் நல்லா குணமாக்கும்.
ம். சரி, போகலாம்.
இது சொல்லிக்கிட்டே போல என்ன சொல்லுவேன்.
எண்ணற்ற பயன்கள். அப்புறம் இன்னொரு விஷயங்க, இந்த ஆயில் வந்து எங்கள் வீட்டுக்காரரு வாரம் தவறாமல் தலையிலேருந்து கால் வரைக்கும் தேய்ச்சி அதை 1 மணி நேரத்துக்கு மேலேயே வச்சிருந்து அதுக்கப்புறம் தான் குளிக்கிறாரு. அதனால என்ன பயன்னு சொல்லுங்க.
அதான் இந்த தைலத்துக்கு பேரு கருவூரார் சஞ்சீவி தைலம்.
சரி.
சஞ்சீவி அப்படின்னா சகல நோய்களையும் குணமாக்கக்கூடிய தன்மை உள்ளதை சஞ்சீவின்னு சொல்றது. அப்ப எண்ணெய் குளியல் வந்து வாரம் 2 தடவை பண்ணணும் அப்படிங்கிறது சித்தர்கள் சொன்ன அறிவுரை. அதில் பெண்கள் வந்து செவ்வாயும் வெள்ளியும், ஆண்கள் வந்து புதன் சனி 2 நாள் வந்து எண்ணெய் குளியல் எடுத்துக்கணும்.
சரி.
காலையில் நேரமாக எந்திரிச்சு தலையிலிருந்து பாதம் வரைக்கும் உடம்பு ஃபுல்லாக லேசாக அப்படியே குழந்தைக்கு தடவுற மாதிரி தடவி ஒரு 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ ஊற வச்சு அதுக்கப்புறம் வெந்நீரில் குளித்தா உடல் சூடு, கண் எரிச்சல், கைகால் அசதி இதெல்லாம் நல்லா குறையும்.
ம். ம். ம்.
உடம்பு நல்லா இறுக்கமாக இருக்கும், தோல் நல்லா பளபளப்பாக இளமையாக இருக்கும்.
ம். ஆ சரி.
தலைக்கு ரெகுலராக தேய்க்கிறதுனால தலை முடி நல்லா மிருதுவாகும், நல்ல க்ரோத், ஹேர் க்ரோத் நல்லா இருக்குங்க.
சரி. நல்லா இருக்கும்.
இன்னொன்று என்னென்னா, தூக்கம் இல்லாமல் அவதிப்படுறாங்க பார்த்தீங்களா, வாரம் 2 தடவை இந்த எண்ணெயை தேய்ச்சி குளிச்சாங்கன்னா தூக்கம் நல்லா வரும், மனசே நல்லா ரிலாக்ஸாக இருக்கும்.
ஆமாங்க. தூக்கம் நல்லா வரும்.
இந்த எண்ணெயை தேய்ச்சி குளிக்கிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கலகலகலன்னு இருக்கும்.
நல்லா கலகலன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க. சரி.
மெடிடேஷன் பண்ணுறவங்களுக்கெல்லாம் உடம்பு சூடாகும், மூலாதார சூடு ஜாஸ்தியாக இருக்கும். ஜிம்மில் பண்ணுறவங்களுக்கு கை கால் வலி, இந்த தசை வலி, மூட்டு வலி இருக்கும். அவங்கெல்லாம் வாரத்தில் 2 நாள் இதை தேய்ச்சி குளிச்சாங்கன்னா உடம்பு நல்ல ஃப்ளெக்சிபிலிட்டி வரும்.
நல்லா இருக்கும்.
எக்ஸசைஸ் பண்ணுறனாலையும் இப்போ லாங் ட்ராவல் பண்ணிட்டு வர்ற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கையெல்லாம் வலிக்கும். அந்த அன்னைக்கெல்லாம் இதை தேய்ச்சி படுத்துங்கன்னாங்கன்னா ஆமாங்க, அடுத்த நாள் நல்ல வலி குறையும்.
ரத்தக்கட்டு மாதிரி இருக்கும். அதுதான். ம்.
பக்கவாத நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய தசை வலி, மூட்டு வலி, கைகால் வீக்கம், இதை எல்லாத்தையும் இந்த எண்ணெய் நல்லா குறைக்கும். ஓரளவுக்கு அந்த இயக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடிய தன்மை இந்த தைலத்துக்கு உண்டு. அதனால தான் இதுக்கு பேர் சர்வாங்க தைலம், சர்வ அங்கங்களையும் வேலை செய்யக்கூடிய தைலம்.
என்னென்ன பயன்கள்லாம் இருக்குங்க?
இது தோல் நோயாளிகளுக்கு ஒரு நல்ல அற்புதமான தைலங்கம்மா. இப்போ சோரியாசிஸ் வந்து கண்ட்ரோல் ஆகும், குணமாகாது.
சரிங்க.
ரொம்ப இந்த செதில் செதிலாக பிரியறது வந்து கண்ட்ரோல் ஆகும்.
கண்ட்ரோல். ம்.
அது இல்லாமல் தேமல், எக்ஸிமா, நீங்களே சொன்னீங்களே இந்த காயத்துக்கெல்லாம் கூட இது போடுங்கன்ட்டு.
ம். காயத்துக்கெல்லாம் யூஸ் பண்ண நல்லாவே கிளியர் ஆயிடுதுங்க.
அப்புறம் இந்த இது நெருப்புப்பட்ட புண்கள், நாள்பட்ட காயம், சர்ஜரிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தழும்பு இருக்கும்.
ம்.
அந்த தழும்பு ரெகுலராக தொடர தொடர இது குறையும். கீழே விழுந்து அடிபட்ட தழும்பாக இருந்ததுன்னா அந்த தழும்புக்கு இதை தொடர தொடர ஸ்கின் நார்மலாக இருக்கும்.
இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பாத வெடிப்பு இருக்குங்க. அப்புறம் காலையில் எழுந்திரிச்சோடனே சமயத்தில் கால் கீழேயே வந்து ஊன முடியாது, அந்த மாதிரி ஒரு வலி இருக்கும்.
ஆமாங்க, ஆமாங்க.
இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாங்க?
கால் வெடிப்பு வந்து பித்தத்தினால ஏற்படக்கூடியது அப்படின்னு நம்ம சித்த மருத்துவத்தில் சொல்கிறாங்க. அப்போ வாரத்தில் 2 நாள் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணுங்கம்மா. அப்புறம் நைட் படுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெயை ஒரு துணியில் நனைச்சி அப்படியே பாதத்தில் சுற்றிக்கிட்டு படுக்கணும். ரெகுலராக இது பண்ண பண்ண ஒரு 10 நாள் 15 நாள்லேயே நல்ல வித்தியாசம் தெரியும். கூட அதுக்கு தகுந்த எக்ஸசைஸ் இதெல்லாம் வந்து பாதத்துக்கு பண்ணணும். என்னோட சேனலில் வந்து வீடியோ நம்பர் 21 குதிங்கால் வலிக்கான எக்ஸசைஸ் கொடுத்துருக்குறேங்கம்மா.
மூட்டு வலிக்கான பயிற்சி வந்து வீடியோ நம்பர் 80 கொடுத்துருக்குறேன். என்னோட சேனலில் டாப் மோஸ்ட் வீடியோ வந்து வீடியோ நம்பர் 80, அதாவது முழங்கால் வலிக்கான பயிற்சிகள். கிட்டத்தட்ட 1.75 மில்லியனுக்கு மேலே பார்த்துருக்குறாங்க.
டாக்டர் மோகன் அப்படிங்கிற சேனலில் வந்து நிறைய பயனுள்ள விஷயங்கள் மக்களுக்கு தெரியப்படுத்திட்டு வர்றாங்க. இப்போ சொன்ன வீடியோ லிங்க்கு உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி பயனுள்ள செய்திகள் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் காய்ச்சணுங்க.
2.5 மணி நேரம் ஆயிடும்.
2.5 மணி நேரம் காய்ச்சறது இரும்பு சட்டியில் தான்
இரும்பு சட்டி தான் காய்ச்சுவாங்க. பொதுவாக கொஞ்சம் ரொம்ப நேரம் எரியும் போது தான் அந்த மூலப்பொருள் இருக்கிற சத்து வந்து எண்ணெயில் நல்லா இறங்கும்.
இறங்கும்.
நாங்கள் அதே மாதிரிக்கு இந்த எண்ணெய் வந்து நாங்கள் முத நாளே எல்லாம் ரெடி பண்ணி நைட்டு ஒரு தடவை லேசாக சூடு பண்ணி இறக்கி வச்சுருவோம்.
ம் ம்
அடுத்த நாள் 12 மணி நேரம் அப்படியே ஊறிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் டே தான் வந்து 2.5 மணி நேரம் காய்ச்சறது.
காய்ச்சறது 2 நாள் ப்ராசஸிங்.
2 நாள் ப்ராசஸ் காய்ச்சறது மட்டும், மூலப்பொருள் கலெக்ட் பண்ணுறதுல 10 நாள் ஆயிடும்.
10 நாள் ஆகும். பாருங்க, இந்த எண்ணெய் காய்ச்சறதுல வந்து எவ்வளோ சிரமங்கள் இருக்குது, இருந்தாலும் மக்களுக்காக இது எல்லாமே பண்ணுறாங்க. இந்த எண்ணெய் வந்து எப்போவுமே டாக்டர்கிட்ட கிடைக்குங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். ஆல்ரெடி டாக்டர் வந்து காய்ச்சி வச்சுருக்காங்க, அதை பாட்டிலில் ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த எண்ணெயை இப்போ நம்ம பார்க்கலாங்க. இந்த ஆயில் தாங்க இப்போ காய்ச்சிட்ருக்க ஆயில். பாருங்கள், கரூரார் முன்னாடி தான் இந்த ஆயில் வச்சுருக்காங்க டாக்டரு. கரூரார் தான் டாக்டருக்கு குரு அப்படின்னு கூட சொல்லலாங்க. இப்போ எண்ணெய் வந்து மணி நேரத்துக்கு மேலே காஞ்சிருக்குது. ஆனால் நல்லா வாசம் ஜம்முன்னு வருதுங்க.
ஆமாங்க.
வீட்டில் சாதாரணமாக வந்து மைசூர் பாகு, அல்வா இதெல்லாம் பலகாரம் பண்ணுறதுக்கு கிண்டுற மாதிரி நீங்கள் வந்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. இதோட பக்குவம் தான் முக்கியம் இல்லைங்களா?
அதே மாதிரி இரும்பு சட்டி, அதே மாதிரி துடுப்பு தான்.
துடுப்பு தான்.
இன்னொரு அரை மணி நேரம் பார்த்தீங்கன்னா அந்த வாசம் வந்ததுக்கு அப்புறம் தான் எண்ணெய் தயாரானதுவே நம்ம இப்போ தெரிஞ்சுக்குவோம்.
சரி.
அதுக்கப்புறம் அந்த திப்பி எடுத்து பார்ப்போம். திப்பி எடுத்து பார்க்கும்போது தெரியும் அப்போ எண்ணெய் பக்குவத்துக்கு வந்துருச்சுன்னா அதோட நிறுத்திக்குவோம்.
ம் வந்துருச்சுங்க. இல்லை வாசம் நல்லா வருதுங்க. இது எண்ணெய் காய்ச்சும் போது இது வந்து எப்படி எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம், எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு பயன்படுத்தலாமா?
தாராளமாக குழந்தைங்களும் பயன்படுத்தலாங்கண்ணா. குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா சமயத்தில் இந்த அஜீரணம், வாயு பிரச்சனைனால வயிற்று வலின்னு கத்துவாங்க.
ம் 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 ம்
அவங்களுக்கு சொல்ல தெரியாது இல்லைங்களா, கத்தி தான் அதை நம்மளுக்கு உணர்த்துவாங்க. அந்த மாதிரிக்கு தொடர்ந்து அழுகும்போது இந்த எண்ணெயை வந்து தொப்புள்ள அடி வயிற்றுல தொடை விட்டா ஒரு அரை மணி நேரத்தில் அந்த வலி குறைஞ்சி போயிடும்.
ம் ஒரு 6-7 மாதத்து குழந்தைங்களுக்கெல்லாம் கூட தடவை
தாராளமாக தொடரலாங்க. ஒன்று குழந்தைங்க வந்து உடல் பெரட்டுறதுனால வயிற்றோட்டம் போய்கிட்டே இருக்கும். அப்போ அதுங்காம வயிற்றுல போட்டு ஜென்டிலாக அப்படியே ரொம்ப அழுத்தக்கூடாது. நல்லா இல்லை இந்த வயிறு நீவியோட உரம் எடுக்கிறவங்ககிட்ட இந்த எண்ணெயை கொடுத்து லேசாக தடவி விடுங்க அப்படின்னா உடனே வயிற்றோட்டம் நிற்கும்.
அழுத்தாம.
நம்ம பாப்பாவுக்கே வயிற்றோட்டம் போயிட்டு இருந்துச்சு. உருண்டுக்கிட்டு குட்டியாக்காரனை போட்டுட்டு விளையாடும் போது குடலேற்றம் ஆயிரும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா பெரியவங்க அந்த காலத்தில் நல்லெண்ணெயோ இல்லைன்னா விளக்கெண்ணெய் போட்டு அப்படியே தேய்ச்சி விடுவாங்க. அதுக்கு பதிலாக இந்த எண்ணெயை போட்டு ஜென்டிலாக அப்படியே ஒரு மசாஜ் கொடுத்து விட்டா உடனே அந்த வயிற்றோட்டம் நிற்கும் அது.
தடவுனா போதும். இப்போ பெரியவங்களுக்குமே வந்து கால் வலி முட்டி வலிக்கலாம், இதை போட்டு நீவலாங்களா இல்லை சாதாரண?
நீயவே கூடாதுங்கம்மா.
ஆ
இந்த எண்ணெய் வந்து, ஏன்னா இது வந்து ஹைலி கான்சன்ட்ரேட்டட் ஆயில்.
சரிங்க.
நம்ம இது வந்து டைலூட் பண்ணுறதே கிடையாதுங்க.
ம்
காய்ச்சறதை அப்படியே எடுத்து பேக் பண்ணிடுறோம். 2 மணி 2.5 மணி நேரம் எண்ணெய் சூடாகும்போது நல்லா கெட்டி ஆகிக்கும், அடர்த்தி ஆகிக்கும்.
ம்
அப்போ இந்த எண்ணெயை வந்து சும்மா ஜென்டிலாக அப்படி பூசி விட்டா குழந்தைக்கு எப்படி தடவோமோ அதே மாதிரி தான் பெரியவங்களும் பூசிக்கணும்.
போதும்.
போட்டு நீவுறது, மசாஜ் பண்ணுறது இதெல்லாம் பண்ணவே தேவையில்லை.
தேவை.
இந்த எண்ணெயை பயன்படுத்தும் போது குழந்தைங்களுக்கு தடவுற மாதிரி அப்படியே பூசி விட்டாவே இந்த எண்ணெய் வேலை செய்யும்.
ம். இந்த மாதிரி அரிய மூலிகைகளால் தயாரிக்கப்பட்ட ஒரு வலி நிவாரணின்னே சொல்லலாங்க. சர்வாங்க எண்ணெய் வந்து டாக்டர் ரொம்ப வருஷமாக தயாரித்து கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க அவங்கள தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம்.
வலி நிவாரண தைலம் மட்டும் இல்லைங்கம்மா, இது எல்லாத்து வீட்லேயும் அவசியம் இருக்க வேண்டிய ஒரு சஞ்சீவி தைலம்.
ம். சர்வாங்கம் இருக்க வேண்டிய சஞ்சீவி
ஆமாங்க, அதனால தான் இதை வந்து கருவூரார் சஞ்சீவி தைலம்னு இதுக்கு பேர் வச்சு KSTன்னு பேர், சுருக்கமாக KSTன்னு சொல்கிறது.
கேஎஸ். சரிங்க.
இப்போ Sarasus Samayal யூடியூப் சேனல் வியூவர்ஸுக்கும் டாக்டர் மோகன் அப்படிங்கிற என்னோட யூடியூப் சேனல் வியூவர்ஸுக்கும் உறுதியாக இந்த எண்ணெயை வந்து நான் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கொடுக்குறேன். மற்ற விவரங்கள்லாம் வந்து அம்மா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த கான்டாக்ட் நம்பர்லாம் கொடுப்பாங்க. நீங்கள் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி எல்லா விவரத்தையும் கேட்டுக்கலாம்.
இன்னைக்கு டாக்டரோட இருப்பிடத்துக்கு வந்து இந்த எண்ணெயை உங்கள் எல்லாத்துக்குமே டாக்டர் மூலமாக அறிமுகப்படுத்தியிருக்கோங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அந்த தலைக்கு தேய்க்கிற வாகினி ஆயில் நீங்கள் எல்லாருமே நல்ல வரவேற்பு கொடுத்தீங்க இல்லைங்களா?
ஆமாம், அது வாகினி ஹேர் ஆயிலுக்கு வந்து நிறைய வரவேற்பு இருந்துச்சு. நிறைய பேர் ஃபோன் பண்ணி ஆர்டர் கொடுத்து வாங்கினீங்க. எல்லாத்துக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். அந்த ஆயிலுக்கோட எஃபெக்ட் என்னங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணிங்கன்னா அதை பார்க்குற மற்றவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
யூஸாக இருக்கும். நான் வீடியோ லிங்க்கையுமே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். ஏன்னா அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். முடிக்கு வந்து அவ்வளோ ஒரு அரிய ஒரு எண்ணெய்ங்க அது. அதனால் அதையுமே நீங்கள் தேவைப்படுறவங்க டாக்டர் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த எண்ணெயும் நீங்கள் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த எண்ணெயெல்லாம் வாங்குறதுக்கான தொடர்பு எண் நான் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயுமே கொடுத்துட்றேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இவ்வளோ நல்ல விஷயங்கள் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கீங்க. இன்னொரு சந்தேகங்க, நிறைய பேர் வந்து ஒரு 40-50 வயசுக்கு மேலே வந்து தூக்கமின்மையினால தவிக்கிறோம்.
சொல்லுங்க.
அதுக்கு ஏதாவது உங்ககிட்ட மருந்து எண்ணெய் ஏதாவது இருக்குங்களா?
இருக்குதுங்கம்மா. அதாவது ஒரு தைலம் இருக்குதுங்கம்மா.
சரிங்க.
நீங்கள் 40 வயசுன்னு மென்ஷன் பண்ணீங்க. 40 வயசுல இல்லை, நீங்கள் 15 வயசுல இருந்தே நிறைய குழந்தைங்க ஸ்ட்ரெஸ்லேயே இருக்கிறாங்க.
நிறைய
இந்த கம்ப்யூட்டரில் வேலை செய்கிறவங்க.
ஆமாங்க.
இன்னைக்கு நம்ம வாழ்க்கையே வந்து ஒரு மெக்கானிக்கல் லைஃபாக போயிடுச்சு.
ஆமாங்க.
ஒரு இயந்திரத்தன்மையான வாழ்க்கை. எதுக்காக வாழ்கிறோம்னே தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம், ஓடிக்கிட்டே இருக்கிறோம். அப்போ இந்த ஸ்ட்ரெஸ்ஸுனால நிறைய பேர்த்துக்கு தூக்கம் இன்மையால் அவதிப்படுறாங்க. அதாவது இன்சோம்னியான்னு சொல்கிறது. அதுக்கான வர்ம முறைகள் வந்து என்னோட சேனலில் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன். பட் அதுக்காக ஒரு தைலமும் இருக்குது. அந்த தைலம் அடுத்த வீடியோவில் நம்ம சேனலில் அதை பற்றின டீட்டெயில்ஸ் அடுத்த வீடியோவில் கொடுத்துடலாங்க.
கொடுக்கலாங்க, கண்டிப்பாக கொடுக்கலாம்.
அந்த எண்ணெய் தயார் பண்ணும்போது அம்மாவை கூப்பிட்டு அந்த தைலத்தை பற்றின விவரங்களை சீக்கிரம் நான் வெளியிடுறோம்.
மக்களுக்கு கண்டிப்பாக பண்ணலாங்க. இந்த மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்கள் டாக்டர்கிட்ட இருந்து மக்களுக்கு நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இன்னைக்கு இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. அதே மாதிரி டாக்டர் சேனல்லையும் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. ஷார்ட்ஸ் எல்லாமே நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் வந்து நிறைய பெரிய வீடியோஸ் எல்லாமே கொடுப்பாங்க. நீங்கள் டாக்டர் சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்படுறவங்க அவங்கள கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இன்னும் நிறைய நல்ல விஷயங்களுடன் உங்களை வந்து சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.